Thaiveedu April மாத இதழ் 2025. ஒரு நூலின் உருவாக்கம், ஆசிரிய வெளியீட்டாளருக்கான கைநூல், பகுதி 14. எழுத்துருவாக்கம் என். செல்வராஜா, குரல் வடிவம் கு. பிரபு. கடந்த இரு இதழ்களிலும் ஒரு நூலுக்கு சர்வதேச தராதர நூல் எண் வழங்கும் முறை பற்றி மிக விரிவாக அறிந்து கொண்டிருந்தோம். இவ்விதழில் ஈழத்து தமிழ் நூல்களின் அட்டைப்பட வடிவமைப்பு பற்றிய சில கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். பெரும்பாலான எழுத்தாளர்களுக்கிடையே ஒரு நூலின் மேலட்டை தயாரிப்பு, கவர் டிசைனிங் பற்றிய புரிதல் என்பது அது நூலின் பதிப்பாளரின் அல்லது அச்சகத்தின் பணி என்றே கருதப்பட்டு வருகின்றது. குறிப்பிடத்தக்க சில எழுத்தாளர்களே அழகியலை முன்னிறுத்தி தமது நூலின் அட்டைப்படம் பற்றிய தீவிர கருத்தாடல்களில் ஈடுபடுவதை காண முடிகின்றது. பெரும்பாலும் நூல் வடிவமைப்பாளரின் கைவண்ணத்திலேயே அட்டை வடிவமைப்பின் அழகியல் அம்சம் தங்கிவிடுகின்றது. அச்சுத்துறையின் ஆரம்ப காலத்தில் நூலட்டை என்பது நூலின் தலைப்பு பக்கத்தின் மறுபதிப்பாகவே அமைந்திருந்தது. தலைப்பு பக்கத்திலே உள்ள தகவல்களை அச்சொட்டாக ஒற்றை வர்ண சிங்கிள் கலர் மேலட்டையிலே படங்கள் ஏதுமற்று அச்சிடுவதே அச்சகத்தின் ஆரம்பகால பணியாயிற்று. பின்னைய காலத்தில் மேலட்டை இருவண்ண அட்டையாக வளர்ச்சி பெற்றது. இவ்வேளையிலே தலைப்பு பக்கத்தை விட வாசகரை கவரும் மேலதிக விளக்கச் செய்திகளை சேர்த்து மேலட்டை தயாரிக்கப்பட்டது. அச்சகத்துறையிலே பிளாக் மேக்கிங் என்ற தொழில்நுட்பத்தின் அறிமுகத்துடன் நூலின் அச்சுகளுக்கிடையே படங்கள் சேர்த்து கொள்ளும் வழிமுறை அதிகமாயிற்று. அக்காலகட்டத்திலேயே மேலட்டையிலும் படங்கள் பொறிக்கும் வழமை ஏற்படுத்தப்பட்டது. அச்சுக்கோர்ப்பு முறையிலே நூல்களை வெளியிட்ட அக்காலகட்டம் சுவாரஸ்யம் மிகுந்ததாக மாத்திரமல்லாது சிரமமானதாகவும் இருந்து வந்தது. முன்னட்டையின் வடிவமைப்பு என்பது அச்சகத்தின் கைகளில் மாத்திரம் தங்கியிருக்கவில்லை. ஓவியர், பிளாக் செய்பவர், அதனை மேலட்டையிலே பொருத்தி பிளேட் செய்பவர் என பல தொழில்நுட்ப ஊழியர்கள் ஓர் அட்டை வடிவமைப்பின் பங்காளிகளாக இருந்தார்கள். அவர்கள் அனைவரிடமும் வேலை வாங்கி மேலட்டையை உரிய காலத்தில் பெற்று மேலட்டை அச்சிடும் வசதிகளை கொண்ட பிறிதொரு தனியான அச்சகத்தில் அச்சிட்டு பெறுவதென்பது சிரமமானதொரு வேலையாயிருந்தது. 60களிலே அல்லது அதற்கு முன்னர் வெளிவந்த நூல்களில் நூலை அச்சிட்ட அச்சகத்தின் பெயருடன் மேலட்டையில் அதனை தயாரித்த பிறிதொரு அச்சகத்தின் பெயரும் அச்சிடப்பட்டிருப்பதை அவதானிக்கலாம். பின்னாளில் பல வர்ணங்களில் அட்டைப்படம் தயாரிக்க தொடங்கிய வேளையில் ஓர் அட்டைக்கு 4 பிளேட்களை செய்து அவற்றை தனித்தனியாக வெவ்வேறு வண்ண மை கொண்டு அச்சிட்டு அழகான பலவர்ண மேலட்டையை உருவாக்குவதற்கான தனி திறமைமிக்க தொழிலாளர்கள் அந்நாட்களில் தமிழ் பிரதேசங்களில் வாழ்ந்திருந்தார்கள். அச்சுக்கோர்க்கும் தொழிலாளர்கள் போன்றே இந்த கணனி யுகத்தில் அவர்களும் தேடுவாரற்று காணாமல் போய்விட்டார்கள். அட்டையின் வடிவமைப்புக்கு ஏற்ப அந்நாளில் நூலின் உற்பத்தி விலையும் அதிகரித்து சென்றது. இதன் காரணமாக ஓரிரு வண்ணங்களிலே நூல்களுக்கான மேலட்டையை தயாரித்துக் கொள்வதிலேயே சில எழுத்தாளர்கள் ஆர்வம் கொண்டிருந்தார்கள்.
அதன் காரணமாக இடைக்காலத்திலே எம்மவர்களால் அழகியல் வேலைப்பாட்டுடன் கூடிய மேலட்டைகளை கொண்ட நூல்களை அதிகம் காண முடியாதிருந்தது. காலக்கிரமத்தில் அச்சுத் தொழிலில் கணனி மயப்படுத்த தொடங்கிய வேளையிலே மேலட்டை வடிவமைப்பு என்பது எளிமைப்படுத்தப்பட்டதுடன் வண்ணமயமாகியும் விட்டது. ஒரு கட்டத்திலே பல்வேறு நிறங்களை சேர்த்து வண்ண கலவை கொண்ட வழுவழுப்பான அட்டை வடிவமைப்பினை கொண்டிருத்தலே நூலின் முன்னட்டையின் தரத்தை உயர்த்துவதற்கு போதுமானது என்ற கருத்து உருவாக்கம் பெற்றிருந்தது. அதற்காகவே யாழ்ப்பாணத்து அச்சகங்கள் தங்களது நூல்களுக்கான மேலட்டைகளை வழுவழுப்பான வண்ண காகிதத்தில் தமிழகத்தில் அச்சிட்டு இங்கு எடுப்பித்து தமது நூல் அச்சாக்கத்தை கவர்ச்சிகரமாக்கினார்கள். இந்நிலையிலே அழகிய நடிகைகளையும் நடிகைகளை ஒத்த கவர்ச்சிகரமான பெண்களின் ஓவியங்களையும் தமது அட்டைப்படத்திலே போடச் செய்து நூல் கொள்வனவாளரின் பார்வையை ஈர்த்து கொள்வதில் பல பதிப்பகங்கள் தமிழக பதிப்பகங்களுக்கு போட்டியாக இங்கும் ஒரு காலத்தில் மேலட்டைகளை வடிவமைத்து வந்தன. இன்று சர்வதேச தரத்திலே மிக துல்லியமான மேலட்டை வடிவமைப்பை செய்யும் வல்லமை பொருந்தியவர்களாக எமது பதிப்புத் துறையினர் இருக்கின்ற போதிலும் நூல்களுக்கு வழங்கப்படும் அட்டைகள் அர்த்தமுள்ளதாக இருக்கின்றதா என்பதை பற்றியும் அறிவுபூர்வமானதாகவும் அழகியல் அம்சங்களுடனும் கவர்ச்சிகரமானதாகவும் தமது நூல்களுக்கான மேலட்டைகளை தயாரித்து பெற்றுக்கொள்வதில் எம்மவர்கள் அக்கறை கொண்டவர்களாக இருக்கிறார்களா என்பதையிட்டும் நாம் சிந்திக்க வேண்டியுள்ளது. கவிதை, சிறுகதை, நாவல் போன்ற ஆக்க இலக்கியங்களை படைப்புக்கான மேலட்டையை உள்ளூர் ஓவியர்களின் காட்சி படிமங்களை பெற்று வடிவமைக்கும் கலாச்சாரம் எம்மிடையே அருகி வருகின்றது. இந்த அவசர கணனி யுகத்திலே அதற்கு பதிலாக ஏராளமான பூக்களும் அழகான பெண்களின் மலர்ந்த முகங்களும் ஈழ மண்ணுக்கு பொருத்தமற்ற மேலைத்தேய இயற்கை காட்சிகளும் ஜனரஞ்சன தன்மைக்காக இணையதளங்களிலே இருந்து வருந்தி அழைக்கப்படுகின்றன. ஆக்க இலக்கிய படைப்புகளுக்கு அப்பால் அறிவியல் நூல்களுக்கான முன்னட்டை வடிவமைப்பு பற்றி சிந்திக்கும் வேளையில் தமது நூலின் மேலட்டையை பார்த்ததும் அந்நூலின் உள்ளடக்கம் இதுவாகத்தான் இருக்கும் என்பது பளிச்சென்று சொல்லப்பட வேண்டும் என்று நாம் விரும்புகின்றோம். அறிந்தும் அறியாமலும் இருக்க வேண்டும் என்றும் சிலர் நினைப்பதுண்டு. சிலர் மேலட்டையின் வடிவமைப்பு சிம்போலிக்காக இருக்க வேண்டும் என்ற வகையிலே சிந்தித்து துணிச்சலுடன் சில முன்னட்டைகளை அறிவுபூர்வமாக தயாரித்தும் உள்ளனர். சிலர் நூலின் உள்ளே காணப்படும் ஒரு படத்தை முன்னட்டையிலே கட்டமிட்டு அதிலே பொருத்தி தமது சோம்பேறித்தனத்தை அழகு பார்ப்பவர்களாகவும் உள்ளனர். மேலும் சிலர் தமது விருப்பத்துக்குரிய ஓவியரின் கைவண்ணத்தில் அட்டைப்படம் இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த படைப்பாக்கத்தில் பொதிந்த ஒரு காட்சி படிமத்தை மேலட்டையிலே அச்சிடுவதையும் காண முடிகின்றது. பொதுவாக மேலட்டை என்பது நூலாசிரியரின் தனிப்பட்ட விருப்பு வெறுப்புக்கேற்ற வகையில் வடிவம் கொள்ளும் விடயமாக அமைகின்றது. இத்தகைய ஈடுபாடு சில இடங்களிலே வரவேற்கத்தக்கதாயினும் தேர்ந்தெடுக்கப்படும் வடிவமைப்பு நூலுக்கு பொருத்தமானதா என்பதை இட்டு தன் நண்பர் வட்டத்திலும் கருத்தறிதல் மேலட்டையை செழுமைப்படுத்த உதவலாம்.
இந்நிலையிலே எனது கருத்துக்கெட்டிய வகையில் மேலட்டையை தெரிவு செய்யும் படைப்பாளிகளின் தெரிவுக்கு துணையாக இருக்கும் சில விடயங்கள் இங்கு சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். இன்று பெரும்பாலான அட்டைப்பட வடிவமைப்பாளர்கள் இணையதளத்திலே வலம் வரும் படங்களையே அதிகமாக தெரிவு செய்கின்றனர். ஓர் அட்டைப்படத்தை தெரிவு செய்பவர் அப்படம் முன்னர் வேறொரு நூலில் வெளிவந்திருக்கிறதா என்று முதலில் சற்று அவதானிப்பது பொருத்தமாக இருக்கும். கடந்த 2004 கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாட்டங்கள் முடிந்த கையோடு 26/12/2004 பாரிய கடற்கோள் அழிவொன்று இலங்கை உட்பட தென்கிழக்கு ஆசியாவையும் 3000 மைல்கள் கடந்து சோமாலியாவையும் தாக்கிய வரலாற்று நிகழ்வு நடந்து முடிந்த வேளை சுனாமி பற்றிய வரலாற்று பதிவுகள் தமிழ் மொழியில் குறிப்பாக ஈழத்தவரின் முயற்சிகளில் பல வெளிவந்திருந்தன. கடல் அலை ஆக்ரோஷமாக பொங்கி எழுந்து வரும் பின்னணியில் அந்த அலையின் அடிவாரத்தில் அகப்பட்டு அதன் உக்கிரத்தையோ தாம் ஒரு செக்கனுக்குள் அதனால் உள்வாங்கி அழிக்கப்பட போகிறோம் என்ற உணர்வையோ முகத்தில் காட்டாது இனம் புரியாத அதிசய உணர்வுடன் ஏதோ வாழ்வில் சந்தித்திராத ஆச்சரியத்தை முகபாவத்திலே வெளிக்காட்டியபடியும் கரையை நோக்கி உயிர் காக்கவென்று ஓடும் மக்கள் கூட்டத்தை சுட்டும் ஒரே புகைப்படத்தை சுனாமி தொடர்பான முன்னட்டை புகைப்படங்கள் பல ஆக்கிரமித்திருந்தன. இங்கு சுவாரஸ்யமான மற்றுமொரு விடயம் என்னவென்றால், இந்தோனேசியாவில் எடுக்கப்பட்டு ராய்டர் செய்தி தாபனத்தினாலே பதிப்புரிமை பெறப்பட்ட இந்த புகைப்படம் சுனாமி கடலுக்கென்ன கோபம் வே. சுந்தர்ராஜ், சுனாமி கடற்கோள் 26/12 செங்கையாளியன், கடல் அனர்த்தம் வ. மா. குலேந்திரன், சுனாமி கடலோர கிராமங்களில் ஒரு கடற்துயரம் மருதூர் ஏ. ஹசன் ஆகிய 4 நூல்களிலும் முழுமையாகவோ மற்றுமொரு பிரதிமையின் துணையுடனோ இடம்பெற்றிருந்தது. இந்த நால்வரில் செங்கை ஆழியன் மாத்திரமே தனது நூலிலே இப்படத்தின் மூல பிரதியின் எடுத்தாள்கை பற்றிய பூர்வ விவரத்தை நூலியல் நேர்மையுடன் தனது நூலிலே குறிப்பிட்டிருக்கிறார் என்பதையும் குறிப்பிட வேண்டும். சுனாமியின் அவலத்தையும் கொடூரத்தையும் காட்சிப்படுத்தும் ஏராளமான கலைத்துவம் மிக்க புகைப்படங்கள் குறிப்பாக இலங்கையை பின்னணியிலே காணப்பட்டிருந்த போதிலும் இந்தோனேசியாவில் எடுக்கப்பட்ட இப்புகைப்படத்தை போட்டி போட்டுக்கொண்டு தத்தமது நூல்களுக்கு தேர்ந்தெடுத்திருக்க வேண்டியதில்லை என்றே தோன்றுகின்றது. அதிக அளவில் நூல்களை வெளியிடும் பதிப்பகங்கள் கூட தாம் தமது வாடிக்கையாளர்களுக்கு தேவையான வடிவமைப்புகளை செய்து தரும் பொறுப்பினை ஏற்று செயற்படுகின்ற பொழுதிலும் கவன இனமாக இருந்துவிடுகின்றன. உடத்தளவென்ன சிந்தனை வட்டத்தின் இரு வெளியீடுகள் ஒரே அட்டைப்படத்தை தாங்கி வெளிவந்திருப்பதை உங்களில் பலரும் அறிந்திருக்கக்கூடும். முன்னட்டைக்கான படங்களை தெரிவு செய்யும் போது வடிவமைப்பாளர்கள் மிக அவதானமாக இருக்க வேண்டும். தமது சூழலில் என்னென்ன நூல்கள் வெளிவருகின்றன, அவற்றின் முன்னட்டைகள் எவ்வாறு உள்ளன, அவற்றிலிருந்து மாறுபட்டதாக தாம் எதனை செய்யலாம் என்ற தேடலும் சிந்தனையும் ஒவ்வொரு வடிவமைப்பாளருக்கும் இருக்க வேண்டும். முன்னட்டை வடிவமைப்பு என்பது ஒரு கலையாகும், வெறும் கணினி பயன்பாடு மாத்திரமல்ல. பிரபல்யமான பதிப்பகங்கள் என்பதால் அவை முன்னட்டை வடிவமைப்பை திறம்பட செய்வார்கள் என்று நம்பிக்கை கொள்வது தவறு. இந்த அதீத நம்பிக்கை சில வேளைகளில் பாரதூரமான சமூக எதிர்விளைவுகளை சந்திக்கவும் வைக்கலாம். இதற்கு ஒரு நல்ல உதாரணமாக பெண்மைக்கு இணையுண்டோ என்ற நூலை குறிப்பிடலாம். சிவத்தமிழ் செல்வி தங்கம்மா அப்பாக்குட்டி அவர்களின் 77வது அகவையை பூர்த்தியின் போது வெளியான இந்நூல் சிவத்தமிழ் செல்வி எழுதிய பெண்மை தொடர்பான கட்டுரைகளின் தொகுப்பாக இருந்தது. சங்க இலக்கியங்கள் தொடக்கம் பாரதி பாடல், பிற்கால பெண்கள் பற்றிய வரலாறுகள் வரையுள்ள காலப்பகுதிகளிலேயே தமிழ் இலக்கியங்கள் சித்தரித்து காட்டும் மாட்சிமை மிக்க பெண்களை கூர்ந்து நோக்கிய தங்கம்மா அப்பாக்குட்டி அம்மையார் இந்த நூலில் உள்ள 9 இயல்களிலும் சங்ககால பெண்மை, வள்ளுவர் காட்டிய பெண்மை, இளங்கோ காட்டிய பெண்மை, சேக்கிழார் காட்டிய பெண்மை, கச்சியப்பர் காட்டிய பெண்மை, கம்பர் காட்டிய பெண்மை, பரஞ்சோதி முனிவர் காட்டிய பெண்மை, பாரதி காட்டிய பெண்மை, பிற்கால பெண்மை என்ற ஒழுங்கிலே இலக்கிய நயம் மிக்கதும் அறிவியல் சார்ந்ததுமான பார்வையிலே பெண்மையின் பெருமை பற்றி பேசுகின்றார். இந்த அரிய நூலின் அட்டைப்படம் இங்கே இணைக்கப்பட்டுள்ளது. சென்னை மணிமேகலை பிரசுரம் 2003 வெளியிட்டு வைத்துள்ள இந்நூலிலே உள்ள பெண்மணி சிவத்தமிழ் செல்வி அல்ல என்பதை அவரை பற்றி அறிந்த எவரும் இலகுவில் புரிந்து கொள்வர். செல்வி தங்கம்மா அப்பாக்குட்டியின் கட்டுரைகள் கொண்ட நூலில் அவரது புகைப்படத்திற்கு பதிலாக மணிமேகலை பதிப்பக உரிமையாளர் திரு ரவி தமிழ்வாணனின் துணைவியார் வள்ளி அவர்களை தமிழக பிரபல ஓவியர் திரு மணியம் செல்வன் என்ற மாசே அவர்கள் வண்ண தூரிகையால் வரைந்து கொடுத்த ஓவியத்தை பயன்படுத்தி இருக்கின்றனர். பெண்மையை பற்றி குறிப்பிடும் ஒரு நூலுக்கு பெண்மைக்கு இலக்கணமாக தான் கண்ட தன் துணைவியாரின் புகைப்படத்தை தனது மணிமேகலை பதிப்பக வெளியீட்டுக்கு வழங்கியிருப்பதையிட்டு பதிப்புரையில் விரிவாகவும் குறிப்பிட்டுள்ளார். இத்தகைய சமூகத்தின் உயர் மட்டத்திலே வைத்து போற்றப்படும் ஒருவரின் ஆய்வு கட்டுரை தொகுப்புகளுக்கு ஜனரஞ்சக நாவல்கள் போன்று அட்டைப்படத்தை இடுவது பொருத்தமானதா என்பதை உங்கள் சிந்தனைக்கே விட்டுவிடுகின்றேன். சிம்பாலிசம் என்ற பதம் பற்றி முன்னர் குறிப்பிட்டிருந்தேன். Symbolism is the use of symbols to signify ideas and qualities by give them symbolic meanings that are different from their literal sense. Symbolism can take different forms. Generally, it is an object representing another to give it an entirely different meanings that is much deeper and more significant.
சில அட்டைப்படங்களை வடிவமைக்கும் போது இத்தகைய உத்தியை வடிவமைப்பாளர் கையாள்வர். எம்மிடையே இத்தகைய வடிவமைப்பாளர்களை இனம் கண்டு அவர்களை ஊக்குவிக்க வேண்டியது எமது கடமையாகும். உதாரணமாக, சில காலங்களுக்கு முன்னர் ஒரு பயணிகள் விமானம் ஒன்று பசிபிக் சமுத்திரத்திலே வீழ்ந்துவிட்டது. அதன் கொடுமையை அழுத்தமாக சித்தரிக்கும் வகையிலே நடுக்கடலில் தனிமையாக மிதந்து கொண்டிருந்த ஒரு குழந்தையின் ஒற்றை பாதணியையே தொலைக்காட்சியில் தொடர்ந்து காட்சிப்படுத்தியிருந்தார்கள். இலங்கையில் யுத்த காலத்தில் அதனை முடிவுக்கு கொண்டுவரும் பாரிய தாக்குதலுக்கு முன்னேற்பாடாக 2014 வன்னியிலே இருந்து UNHCR அமைப்பை வெளியேறுமாறு இலங்கை அரசு பணித்த வேளையில் வன்னியிலே இறுதிப் போரின் போது அவ்வமைப்பு இயங்கி வந்த வீட்டின் முன்னால் குழுமியிருந்து அவர்களை வெளியேற வேண்டாம் என்று, அவர்கள் வெளியேறினால் தமக்கு வெளியுலக தொடர்பற்று பாதுகாப்பற்று நிர்கதியாகிவிடுவோம் என்று பாரிய இன அழிவு நேரும் என்றும் கோரி சிறிய எண்ணிக்கையிலான பொதுமக்கள் அவலக்குரல் எழுப்பியிருந்தார்கள். அந்த வீட்டின் தகர படலையில் மெட்டல் கேட்டில் இருந்து சிறு வெளியினூடாக சிறுவர்கள், சிறுமியர், இளம் பெண்கள் என பலரும் ஏக்கம், நம்பிக்கை ஈனமும் நிறைந்த விழிகளுடன் UNHCR அமைப்பின் நடவடிக்கைகளை வெறித்து பார்த்த வண்ணம் இருந்தார்கள். UNHCR அமைப்பைச் சேர்ந்த ஊழியர் ஒருவர் தனது மனச்சாட்சியை காயப்படுத்திய இயலாமையின் அந்த கணப்பொழுதுகளை தனது வீடியோ கேமராவில் பொறுமையுடன் பதிவாக்கியிருந்தார். இந்த பதிவு சேனல் 4 தொலைக்காட்சியின் பிரசித்தி பெற்ற இலங்கையின் கொலைக்களம் என்ற ஆவணப்படத்திலும் இடம்பெற்றிருந்ததை வாசகர்கள் சிலராவது அறிந்திருப்பீர்கள். பின்னர் 2015 இந்நிலை பற்றிய அறிக்கை ஒன்றினை UNHCR அறிக்கையாக வெளியிட்டிருந்தது. அவ்வறிக்கையின் அட்டைப்படம் வெறும் நீலமும் வெள்ளையும் கலந்த இரு வண்ணத்திலான எளிமையான மேலட்டை. ஆனால் அதில் ஒரு சிறிய கட்டத்தினுள் அன்று அந்த படலை இடுக்கினூடாக பார்த்த அந்த இளம் பெண்களின் இயலாமை, விரக்தி, சோகம், மிரட்சி என பல்வேறு உணர்வுகளையும் பிரதிபலித்த கண்களை மாத்திரம் காட்சிப்படுத்தியிருந்தது. ஓராயிரம் வார்த்தைகளை விட வலிமையான செய்தியை அந்த கண்கள் உலகிற்கு தெரிவித்திருந்தன. முள்ளிவாய்க்காலின் அழிவினை விவரிக்கும் பெரும்பாலான கவிதை, சிறுகதை மற்றும் கட்டுரை நூல்களுக்கு அட்டைப்படமாக முகாம் வாழ்க்கை வாழும் மக்களின் முள்வேலியின் பின்னணியிலான படங்களே தெரிவு செய்யப்பட்டிருப்பதை நீங்கள் அவதானித்திருப்பீர்கள். தமிழகத்திலிருந்து வெளிவந்த வித்தியாசமானதொரு கவிதை தொகுதியில் காட்டு மரமொன்றின் பதிவான கிளையொன்றிலே கட்டப்பட்டிருந்த துணியாலான ஏணையும் அதிலே அமைதியாக உறங்கும் பாலனும் அந்த ஏணையின் கீழ் அக்குழந்தைக்கு காவலாக வெறும் காற்சட்டையுடன் மண்ணிலே கால்களை அகல விரித்திருந்து எதிர்காலம் பற்றிய ஏக்கம் எதுவுமே இன்றி கையிலே ஒரு புத்தகத்தை மட்டும் தாங்கி பிடித்து அதனை கருத்தூன்றி வாசித்துக் கொண்டிருக்கும் 4.5 வயது கூட ஆகியிராத ஒரு சிறுவனின் படிமமும் இன்றும் எனது மனதை விட்டகலாதிருக்கின்றது.
அந்த கவிதை நூலின் தலைப்பு மறந்துவிட்ட போதிலும் அந்த மேலட்டை இன்னும் எனது நினைவுகளிலே இருந்து அகல மறுக்கின்றது. உங்களில் பலரிடமும் இத்தகைய மேலட்டைகளின் மனப்படிமங்கள் பதிந்திருக்கும். அதுவே இதன் வெற்றியாகும். ஞானம் கலை இலக்கிய சஞ்சிகையின் 78வது இதழ் நவம்பர் 2006 முன்னட்டை ஒன்றில் 1994ஆம் ஆண்டுக்கான புலிஸ்டர் பரிசினை வென்றெடுத்த புகைப்படம் ஒன்றினை கண்டிருப்பீர்கள். சூடான் தேசத்திலே கடும் பஞ்சம் நிலவிய போது ஒட்டி உலர்ந்த சூடானிய பச்சிளம் குழந்தையொன்று நிலத்திலே காணப்பட்ட அரிசி மணிகளை பொறுக்கியவாறு 1 கிலோமீட்டர் தூரத்திலே உள்ள ஐக்கிய நாடுகள் உணவு மையத்தை நோக்கி தவழ்ந்து செல்கின்றது. அதன் பின்னாலே பிணம் தின்னும் கழுகொன்று அக்குழந்தையின் மரணத்தை எதிர்நோக்கி காத்திருக்கின்றது. அந்த சுற்று வட்டாரத்தில் ஆள் நடமாட்டமே இல்லை. உலகையே அதிர்ச்சிக்குள்ளாக்கிய இப்புகைப்படம் 1994இல் சூடான் நாட்டிலே புகைப்பட கலைஞரான கெவின் கார்ட்டர் என்பவரால் எடுக்கப்பட்டது. இதை எடுத்தமைக்காக 1994க்கான புலிட்சர் பிரைஸ் விருது அவருக்கு வழங்கப்பட்டிருந்தது. அப்படம் எடுத்த பின்னர் அவர் அவ்விடத்தை விட்டு தனது அணியினருடன் வெளியேற வேண்டிய சூழல் ஏற்பட்டிருந்தது. ஆயினும் பின்னாளில் அந்த குழந்தைக்கு என்ன நேர்ந்தது என்று அறிய முடியாது சிறிது காலம் வாடினார். இதனாலே மனநோய்க்கும் அவர் உள்ளாகியிருந்தார். இறுதியிலே மனவலி தாங்காமல் புகைப்படம் எடுத்த 3 மாதத்தில் கெவின் கார்ட்டர் தற்கொலை செய்து கொண்டார். அதற்கிடையிலே உலகின் மூலை முடுக்கெல்லாம் ஊடகங்களுக்கும் நண்பர்களுக்கும் இப்படத்தின் பிரதிகளை ஒரு குறிப்புடன் அனுப்பியிருந்தார். அக்குறிப்பு: எவரும் உணவை வீணடிக்காதீர்கள், நீங்கள் வீணடிக்கும் உணவு இன்னொருவருடைய உயிரை குடிக்கின்றது என்று எண்ணுங்கள் என்றவாறு அவருடைய வாசகம் இருந்தது. இந்த படம் பின்னாளில் அமெரிக்க ஏகாதிபத்திய எதிர்ப்பை குறிக்கும் நூலொன்றின் அட்டைப்படமாக வெளியிடப்பட்டிருந்தது. புகைப்படத்திலே உள்ள கழுகு அமெரிக்காவையும் குழந்தை அபிவிருத்தி அடையாத நாடொன்றினையும் உணர்வு குறியீடாக சுட்டியிருந்தது. இவ்வாறு இன்றைய நவீன யுக்திகளுடன் கூடிய வரலாற்று தகவல்கள் பொதிந்துள்ள புகைப்படங்களை தமது நூலுக்கு பொருத்தமானதாக பயன்படுத்த நீண்ட தேடல் ஒன்றுக்காக நூலாசிரியர் தமது நேரத்தை ஒதுக்க வேண்டியது அவசியமாகும். யாழ்ப்பாண பொது நூலகத்தின் வரலாறு பற்றி ஜூன் 2001 ஒரு ஆவண தொகுப்பினை தயாரித்து வெளியிட ஆயத்தம் செய்திருந்தேன். அதற்கான முன்னட்டை தெரிவு பற்றி அவ்வேளையில் நூலை எவ்வித வேதனமுமின்றி அழகுற வடிவமைப்பு செய்து தந்த நண்பர் ரா. பரதனுடன் ஆலோசித்தோம். அப்போது லண்டனிலே அவர் மூன்றாவது கண் என்ற புகைப்பட கணனி வடிவமைப்பு நிறுவனம் ஒன்றை இயக்கி வந்தார். சாதாரணமாக யாழ்ப்பாண நூலகத்தின் புகைப்படத்தினை மேலட்டையிலே போடுவோமா என்ற கருத்துக்கு அவர் இறுதி வரை உடன்படவில்லை.
யாழ்ப்பாண நூலகம் எரியுண்டதை சித்தரிக்கும் வகையிலே அவர் நூலக படத்தை போடாமல் வேறு எதைத்தான் காட்சிப்படுத்தப்பாரோ என்ற கேள்வியுடன் காத்திருந்த என்னை அவர் தயாரித்து வழங்கிய மேலட்டை ஆச்சரியத்துக்குள்ளாக்கியது. நூலகத்தை குறிக்கும் எந்தவிதமான புகைப்படங்களும் மேலட்டையில் இருக்கவில்லை. ஆனால் யாழ்ப்பாண பொது நூலகம் என்ற எழுத்தை பெரிய அளவிலே அச்சிட்டு ஒவ்வொரு எழுத்தும் சுவாலையிட்டு எரிவதாக வடிவமைத்திருந்தார். நூலகத்தின் படம் எதுவுமின்றி வெறுமையாக முன்னட்டை அமைக்கப்பட்டிருந்தது. ஏராளமான நூல்கள் குவிந்து கிடக்கும் சந்தையிலே ஒரு நூலின் மேலட்டையே ஒருவரை அந்த குறிப்பிட்ட நூலை தொட்டு எடுக்கச் செய்யும் வல்லமையை வழங்குகின்றது. பிறகுதான் அந்நூலாசிரியர் நூலில் சொல்லப்பட்ட விடயங்கள் என்பனவற்றையெல்லாம் ஆராய்வார்கள். வாசகரை முதற் பார்வையில் கவர்ந்து அவரது புருவத்தை உயர்த்தச் செய்வதிலே இந்த அட்டை வடிவமைப்பாளருக்கும் முக்கிய பங்கு கடமைப்பாடு உண்டு. அடுத்த இதழில் ஈழத்து தமிழ் நூல்களின் பதிப்புரிமைச் சட்டங்கள் பற்றிய சில கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். இன்னும் வளரும். நன்றி.